ASM info viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சர்க்கரை வள்ளி கிழங்கோட பலன்கள் என்ன? இது எல்லாருமே சாப்பிடலாமா? இல்லை இது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வயது வரம்பு இருக்கா? கிழங்குன்றதுனால வாதம் நமக்கு அதிகரிக்குமா? வயதானவர்கள் இது சாப்பிடலாமா? குழந்தைகள் சாப்பிடலாமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். பொதுவாகவே இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்கிறது ஒரு கிழங்கு வகை, வாதத்தை அதிகரிக்கும். இருந்தாலும் யார் யார் எப்படி இதை சாப்பிடலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ மற்ற கிழங்கு வகைகளை பார்க்கும்போது சர்க்கரைவள்ளி கிழங்கில் வாதத்தை அதிகரிக்கும் தன்மை ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனால் அதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு கூட இருக்கக்கூடிய, அதாவது வயது வித்தியாசமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மலச்சிக்கல் தொந்தரவு நமக்கு சரியாகிறதுக்கு முக்கியமான ஒரு தீர்வு, இயற்கையான முறையில் ஒரு தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை நம்ம சாப்பிடலாம். கான்ஸ்டிபேஷன் இருக்கும்பொழுது நிறைய பேர் இரவு நேரத்தில் கடுக்காய் சூர்ணம் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா நிலாவாரை சூர்ணம் சாப்பிடுவாங்க. ஸோ இது ரெண்டுமே நம்ம என்ன பண்ணணும்னா இரவு நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்பொழுது இரவு நேரத்தில் நமக்கு காலையில் ஈஸியாக வந்து மோஷன் ஆகும். இதுவே தொடர்ந்து நமக்கு வந்து உடல் பலவீனமாக இருக்குது, பல வருடங்களாக பல மாதங்களாக நமக்கு வந்து மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குன்னா சர்க்கரைவள்ளி கிழங்கை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நமக்கு வந்து மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குது, இது கூடவே நமக்கு உடல் உஷ்ணம், வாதம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை வேக வைக்கணும். தோல் எல்லாம் எடுத்துட்டு இதை வேக வைக்கும்போதே கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் இதில் சேர்த்து வேக வைக்கணும். ஸோ அந்த மாதிரி வேக வைத்து எடுத்து இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இது கூட கொஞ்சமாக திரும்பவும் ஒரு 5-6 துளிகள் நம்ம வந்து விளக்கெண்ணெயை சேர்த்து பிசைந்து நம்ம சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட சாப்பிட நம்ம உடலில் ஆரோக்கியமான விஷயங்கள் நிறைய நடக்குதுன்னு சொல்லலாம். என்னென்னா மலச்சிக்கல் தீர்வு, ஒரு முக்கியமான மலச்சிக்கலுக்கு ஒரு தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு. இதை எப்படி எந்த நேரத்தில் சாப்பிடலாம் அப்படின்னா மாலை நேரத்தில் சாப்பிடலாம். ஒரு துண்டு அளவுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு இந்த மாதிரி வேக வைத்து விளக்கெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது காலையில் ஈஸியாக வந்து மோஷன் போக ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி மலச்சிக்கல் இருந்ததுன்னா மாலை நேரத்தில் ஒரு 2-3 நாட்கள், வாரத்தில் ஒரு 2-3 நாட்கள் இது சாப்பிடும்பொழுது ஈஸியாக நமக்கு மோஷன் போக ஆரம்பிக்கும். இதை தாண்டி நிறைய பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அதாவது மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன், இதற்குமே இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை தாராளமாக பயன்படுத்தலாம். தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனோட சேர்ந்து விட்டமின் ஏ, பி, சி இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக மெக்னீசியம், ஜிங்க் இதுவும் நிறைஞ்சிருக்கிறதுனால நம்ம உடலுக்கு ஊட்டச்சத்து தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு இருக்குது. இதனோடு சேர்ந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இதை வந்து வெளியேற்றுவதற்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு பயன்படுது. இது வந்து நிறைய பேர் வந்து ரெசிபி நிறைய செஞ்சு சாப்பிடுவாங்க. சிம்பிளாக நம்ம வேக வைத்து சாப்பிட்டாலே இதனுடைய முழு பலன்களும் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு இந்த அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இந்த வயிற்றில் வந்து gastric ulcer, duodenal ulcer, irritable bowel syndrome. இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தோம்னா வயிறு முழுவதுமே இந்த குடல் பகுதியில் சின்ன சின்னதாக அல்சர்ஸ் இருக்கிற மாதிரி, புண்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை ஆற்றணும், இதை சரி செய்யணும், நாட்பட்டு இருக்கக்கூடிய அல்சர் பிரச்சனை குணமாகணும் அப்படின்னா இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை நம்ம இந்த மாதிரி அதை வேக வைத்து பயன்படுத்திட்டு கொஞ்சமாக பால் குடிக்கணும். ஸோ இந்த வயிறு புண்கள் இருக்கிறவங்க இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிட்ட உடனே கொஞ்சம் பால் இல்லைன்னா தேங்காய் பால் குடிச்சிட்டு வரும்பொழுது சீக்கிரமாக வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள், எரிச்சல் இது எல்லாமே குணமாக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தோம்னா இதயம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதய தசைகள் வலிமையாகணும் அப்படின்னா நமக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிடலாம். பொதுவாகவே பார்த்தோம்னா இதயம் தொடர்பான பிரச்சனை இருக்கவங்க உணவுகள் வந்து பார்த்து பார்த்து சாப்பிடுவாங்க. ஓ, இது சாப்பிட்லாமா, இது வேணாமா, இது வாதமா அப்படின்னா யோசிப்பாங்க. ஆனால் சர்க்கரைவள்ளி கிழங்கு வாரம் 1 அல்லது 2 முறை ஒரு சின்ன பீஸ் வந்து நம்ம வேக வைத்து சாப்பிடும்போது இதய தசைகளுக்கு இது ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இன்றைக்கு நிறைய பேருக்கு கண் பார்வை குறைபாடு இருக்குது. அதை சரி செய்யணும், கண்களுக்கு போகக்கூடிய நரம்புகள் நார்மலாக இருக்கணும் அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கும் நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கை பயன்படுத்தலாம். இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை சுகர் பேஷண்ட் சாப்பிடலாமா, இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இது எப்படின்னா நம்ம சுகர் லெவல் எவ்வளவு இருக்கோ அதை பொறுத்து. சுகர் லெவல் வந்து நமக்கு சாப்பிட்டதுக்கு பிறகு நம்ம ரத்தம் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது போஸ்ட் பிராண்டியலில் ஒரு 150 160 இருந்ததுன்னா வாரம் 2 முறை நம்ம சின்ன பீஸ் அளவுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிடலாம். அதற்கு மேலே இருக்குது நமக்கு HbA1c level ஒரு 7, 7.5, 8 இந்த மாதிரி லெவலில் இருக்குன்னா சர்க்கரைவள்ளி கிழங்கை தவிர்க்கலாம். மற்றவங்க எல்லாருமே, அதாவது பிபி இருக்கிறவங்க, இதயம் தொடர்பான பிரச்சனைகள், முக்கியமாக மலச்சிக்கல், அல்சர் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக சர்க்கரைவள்ளி கிழங்கை சாப்பிடலாம். ஆனால் இரவு நேரத்தில் சாப்பிட்றத தவிர்க்கணும். ஏன்னா இரவு நம்ம உணவுலாம் எடுத்ததுக்கு பிறகு கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றத தவிர்க்கணும். அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு பொதுவாகவே கிழங்கு வகைகளை நம்ம சாப்பிடும்பொழுது மாலை நேரம் ரொம்ப முக்கியம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நிறைய குழந்தைகளுக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். சரியாக மோஷன் போக முடியலன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மோஷன் போகும்போதே அழக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க. இல்லைங்க, ரொம்ப மோஷன் போகும்போதே ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஸ்டூல்ஸ் எல்லாம் ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு, ஸோ ப்ளீடிங் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கோட நம்ம என்னென்னா துத்தி இலை சாறு விட்டு நல்லா மசிச்சு 2 அல்லது 3 ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு டைம் நம்ம சாப்பிட்டாலே ஒரு வாரம் வரைக்கும் நமக்கு மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். இது பெரியவர்களுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ மாலை நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் விளக்கெண்ணெயோட துத்தி இலை சாறு விட்டு அந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு நல்லா மசிச்சு குழந்தைகளுக்கோ இல்லை பெரியவர்களோ நம்ம பயன்படுத்தும் பொழுது ஆசனவாய் பகுதியில் இருக்கக்கூடிய எரிச்சல், அரிப்பு, ஹெமராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஹெமராய்ட்ஸ் இந்த பைல்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை, மூலம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு பயன்படுது. ஸோ தொடர்ந்து இதை பயன்படுத்தும் பொழுது குழந்தைகளுக்கு ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா இந்த கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கும். டக்குன்னு கீழே விழுந்த உடனேயே எலும்புகள் வந்து முறிவு ஏற்படுற மாதிரி இருக்குன்னா அதற்குமே இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை பயன்படுத்தலாம். ஸோ இது யார் யாரெல்லாம் எப்படி சாப்பிடணும், இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கோட எந்த சின்ன சின்ன மூலிகையை சேர்த்து சாப்பிட்டா என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்துருக்கோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.